அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார், மாற்றுமுறை மருத்துவர். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய இந்த சேனல்ல மக்கள் பயன்பெறும் விதமாக ஜோதிடம், மாற்றுமுறை மருத்துவம், ஆன்மீகம், யோக கலைகள், உடற்பயிற்சி, ஆரோக்கியமான ஊட்டச்சத்து போன்ற பல தகவல்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு எதை சார்ந்ததுன்னா, பெண்களுக்காக, குறிப்பாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற பெண்கள் சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகளை பற்றி சில தகவல்களை இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம். உடல் பருமன். பெண்கள் பெருவாரியாக பார்த்தீங்கன்னா உடல் பருமனின் காரணமாக கருத்தரிப்பதில் பல சிக்கல்கள் ஏற்படுவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. பொதுவாக கருத்தரிக்கிறதுல என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் பெண்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது, கருமுட்டை உற்பத்தி வளர்ச்சி குறைவாக இருக்குது, எக்கு அந்த வளர்ச்சி போதுமான அளவுக்கு குறைவாக இருக்குன்னா பிரச்சனையாக இருக்கிறது, கருத்தரிக்கிறதுல பிரச்சனை இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். டாக்டர்ஸ் சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. அதுக்கடுத்து கர்ப்பப்பை குழாய், கருக்குழாய் சொல்லுவாங்க இல்லைங்களா, அங்கே சில பிரச்சனைகள் ஏற்படுவதின் காரணமாகவும் கருத்தரித்ததில் பிரச்சனை இருக்கும். கர்ப்பப்பையில் நீர் கட்டி இருக்கு அப்படின்னு கூட உங்களுடைய டாக்டர்ஸ் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அநேக பெண்களுக்கு அநேக பெண்களுக்கு உடல் பருமன் தான் பெருவாரியாக குழந்தை பாக்கியம் ஏற்படுவதில், கருத்தரிப்பதில் பிரச்சனை இருக்கிறது இன்றைக்கு பார்க்க முடியுது. உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தை பாக்கியம் மிக மிக முக்கியம். அழகா சொல்லுவாங்க, குழல் இனிது யாழ் இனிது என்பர்தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். அடிப்படையில் ஒரு குழந்தை பாக்கியம், ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ ஒரு குழந்தை பாக்கியம் ஏற்பட வேண்டும் என்று ஏங்காத தாய்மார்கள், ஏங்காத கணவன் மனைவி தம்பதியர் யாரும் இருக்க மாட்டாங்க குழந்தை பாக்கியம் வேண்டும்ட்டு. அப்போ அந்த குழந்தை பாக்கியத்தை நிறைவாக கருத்தரிப்பதற்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உடல் ரீதியாக சரியான நிலையில் ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டும். அந்த விதத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்கறது பெண்கள் ஏன் கருத்தரிப்பதில் பிரச்சனை ஏற்படுகின்றது அப்படின்னு பார்க்கும்போது அதில் அதில் அடிப்படையான ஒரு முக்கியமான பங்கு வகிப்பது இந்த உடல் பருமன். இந்த உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தின் காரணமாக பெரும்பான்மையான பெண்கள் வந்து கருத்தரிக்கிறதுல பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வருது. சரிங்க, இந்த கருத்தரிப்பதில் தான் பிரச்சனையா உடல் பருமனால அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம்னா அப்படி கிடையாது. உடல் பருமன் பல பிரச்சனைகளை சந்திப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடும். அதனால்தான் அழ அழகாகவும் ஆரோக்கியமாகவும் உடல் பராமரிப்பை நாம் பேண வேண்டும்.
சரிங்க, எனக்கும் அப்படி தான் இருக்குது. பெண்களாக இருக்கிறவங்க, நானும் உடல் பருமனாக தான் இருக்கேன். எனக்கும் குழந்தை பாக்கியம் இன்னும் ஏற்படவில்லை. திருமணம் ஆகிட்டு அஞ்சு வருஷம், ஆறு வருஷம், பத்து வருஷம் ஆயிடுச்சு. எங்களுக்கு என்ன தீர்வு அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய கைபேசி எண்ணுக்கு அழைங்க. உங்களுக்கும் ஒரு குழந்தை பாக்கியம் ஏற்பதற்கு உண்டான அற்புதமான வழியை பற்றி, விளக்கத்தை பற்றி அளிக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நாளை சந்திப்போம். குழந்தை பாக்கியம் ஏற்படுவதில் பெண்கள் சந்திக்கக்கூடிய உடல் பருமனால் சந்திக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி மீண்டும் நாளை ஒரு புதிய தகவலோடு சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.